புதுவை க்ளூனி பள்ளியின் ஆண்டு விழாவின் பொழுது ஏற்பட்ட தீ விபத்தில் மாணவி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். புதுவை லாஸ்பேட்டை க்ளூனி பள்ளியின் ஆண்டு விழா நேற்று நடைபெற்றது. விழாவில் ஜிப்மர் இயக்குநர் doctor Rakesh Agarwal, senior police superintendent Kalaivanan ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். இரவில் மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. ஆண்டு விழாவினை ஒட்டி வண்ண பலூன்களும் மேடை பகுதியில் பறக்க விட்டபடி இருந்தன. மாணவிகள் நடனம் ஆடிய பொழுது சில மாணவிகள் பிறந்தநாள் விழாக்களின் பொழுது வெடிக்கப்படும் ஃபேன்சி வெடிகளை வெடித்துள்ளனர். அவ்வாறு வெடித்த பொழுது வெடி பலூன் மீது பட்டு நடனமாடிய மாணவிகளின் உடையில் தீப்பிடித்தது. இதனைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த மாணவிகள் அலறினார்கள். பின்னர் உடனடியாக சுதாரித்துக் கொண்டு மேடையில் போடப்பட்டிருந்த தரை விரிப்பினை எடுத்து அந்த மாணவியின் மீது போர்த்தி தீயை அணைத்தனர். அதிர்ஷ்டவசமாக மாணவி உயிர் தப்பினார். இதனால் கலை நிகழ்ச்சிகள் சிறிது நேரம் நிறுத்தப்பட்டு பின்னர் மீண்டும் நடைபெற்றன. ஆண்டு விழாவின் பொழுது தீப்பிடித்த சம்பவம் மாணவிகள், பெற்றோர்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.